நிறையா முதல் போட்டு சூப்பர் மார்க்கெட் போட்டேன், நிறையா முதல் போட்டு ஷோரூம் போட்டேன். கார் ஷோரூம், பைக் ஷோரூம், இல்லைன்னா ஃபேன்சி ஐட்டம், இன்னும் பல பிளாஸ்டிக் ஐட்டம், சரிங்களா, ஆர்கானிக் பொருட்கள் எதோ போட்டு பண்ணேன். வியாபாரம் ஆகலை. உள்ளே சூப்பராக இருக்குது, வெளியேருந்து பார்த்தா நல்லாயிருக்கு, கண்ணாடி குவளையெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் யாரும் வரல, சேல்ஸ் ஆகலை. என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் கஸ்டமர் கேட்கக்கூடிய பொருட்களை வச்சுருக்க மாட்டீங்க ஒன்று, கஸ்டமர்கிட்ட நம்ம பேசக்கூடிய விதம் தவறாக இருக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே சரியாக இருந்தும் நல்லா ஓடலினா டிஸ்பிளே வைக்கணும். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதோ வெளியே போட்டு போர்டில் என்னென்ன ரேட்டு, நம்மகிட்ட இந்த என்னென்ன ரேட்டு இருக்குது, டைல்ஸ் கடையாகட்டும், கார் ஷோரூம் ஆகட்டும், பைக் ஆகட்டும், இன்னும் ஆர்கானிக் பொருட்கள் ஆகட்டும், வெளியே வச்சா நம்மளுக்கு எல்லாம் செட் ஆகாதுப்பா, நல்லா இருக்காது, பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. மக்களை கவர்வதற்கும் மக்கள்கிட்ட நம்ம கிட்ட என்னென்ன பொருள் இருக்குதுங்கிறத எடுத்து போடுறதுக்கும் டிஸ்பிளே வைக்கிறதுக்கும் நின்று எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் ஆட்களை ரெண்டு பேர்த்த போட்டு கரெக்டாக ஒரு கூரை மாதிரி செட் பண்ணி அழகாக அதில் டிஸ்பிளே வச்சு ரேட்டு விவரங்களை கரெக்டாக போடணும். அப்போ தான் கஸ்டமர், சின்ன கஸ்டமராக இருந்தாலும் வருவாங்க, காசு கம்மியாக கொண்டு வந்தீங்கன்னா வருவாங்க, அதிகமாக கொண்டு வரீங்கனாலும் வருவாங்க. சரிங்களா? நம்மளுக்கு நல்லா சேல்ஸ் ஆகணும்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது முதற்கொண்டு டிஸ்பிளே வைக்கிறது முதற்கொண்டு இருக்குது. எல்லா கடைகளுக்கும் இதே தான். சரிங்களா? முன்னாடி வைக்கணும், டெமோ மாதிரி போடணும், இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். அப்போ தான். சரிங்களா? காய்கறி கடை வச்சாலும் சரி, சூப்பர் மார்க்கெட் வச்சாலும் சரி, ஆர்கானிக் ஐட்டம் வச்சாலும் சரி, எதை வச்சாலும் அப்படி தான். சரிங்களா? தெரியாமல் தெரிஞ்சுக்கங்க.